காளகட்டி ஆசிரமம் ரொம்ப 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 முக்கியமான இடம். இந்த நேரத்தில் மகிஷிக்கு தெரிஞ்சு இவன் வேஷம் போட்டு வந்திருக்கான், ஆரம்பிக்கலாம் சண்டையை அப்படின்னோடனே சண்டை ஆரம்பிச்சாச்சு. அட்டி ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம், பயங்கரமான யுத்தம். இப்போது இந்த யுத்தத்தை பார்க்கறதுக்கு தேவர்கள்லாம் பார்க்குறாங்க வானத்துலேருந்து. பா என்ன நம்ம சின்ன பையன், ஏன்னா அந்த நாரதர் முதல்ல சொன்னபோது பன்னெண்டு வயசு பையன் கிளம்பிட்டான் அப்படின்னும் போது இந்திரன் கேட்ட கேள்வி நாரதர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டானா, ஏம்பா மகிஷி எங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல, ஒரு பன்னெண்டு வயசு பையனால் அப்படின்னு கேட்டபோது நாரதர் சொன்னாராம், சாதாரண பன்னெண்டு வயசு குழந்தை இல்லை, அனைத்து சக்திகளும் பெற்ற குழந்தை. ஏன்னா மகாவிஷ்ணு வந்து சக்கரை கொடுத்தமிச்சார் ஐயப்பனுக்கு மகிஷி சம்ஹாரத்துக்கு. இருந்தாலும் கூட ஐயப்பன் தவம் செய்து பார்வதியிடம் சூலம் வாங்கியது ஒரு வரலாறு. ஐயப்பன் சாதாரண தெய்வம் இல்லைப்பா, அவர் தான் மகிழ்ச்சியை அழிக்க முடியும் அப்படின்னு இந்திரன்ட்ட சொன்னாராம். இப்போ இந்த காட்சியை மேலேருந்து பார்க்குறாங்க அவங்க சண்டையை. பா என்ன ஒரு வீரம், என்ன ஒரு சக்தி.